الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين سيد الأنبياء والآخرين وعلى آله وأصحابه الطيبين الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم. صدق الله مولانا العظيم. சங்கையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் முக்தாராத் மின் அதபில் அரபி, அரபு இலக்கியத்தை சார்ந்த கிதாபிலிருந்து ஒரு கிதாபான முக்தாராத் என்ற கிதாபை நாம் அல்ஹம்துலில்லா படித்து வருகிறோம். இதன் மூலம் அரபியினுடைய பல விஷயங்களை, அரபி மொழி சம்பந்தமான வளங்களை, அதை நாம் எளிதான முறையில் பயன்படுத்தக்கூடிய முறைகளை எல்லாம் அழகிய முறையிலே பார்க்க முடியும். அல்ஹம்துலில்லா, அந்த அடிப்படையிலே அல் முக்தாராத் என்ற பாடத்தினுடைய அறுபத்தெட்டு முக்தாராத் என்ற கிதாபின் அறுபத்தெட்டு பாடங்களை கடந்து அறுபத்தி ஒன்பதாவது பாடத்தில் நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இது நமக்கு ஜாமியாத்துர் ரகீப் அல் இஸ்லாமியா சார்பாக நடத்தப்பட்டு வருகிறது. அல்ஹம்துலில்லா, இது மாபெரும் நன்மைக்குரிய ஒரு காரியமாக இருக்கிறது. இந்த நன்மைக்குரிய காரியத்திலே அனைவரும் பங்கெடுக்க வேண்டும், அல்லாஹுடைய அருளை பொருத்தத்தை பெற வேண்டும். எனவே இதுபோல் நன்மையான காரியங்களில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். தங்கள் ஆதரவுகளை தங்களுடைய அழகிய யோசனைகள், ரஐகள் மூலமாக தாராளமாக தாருங்கள். அதேபோல் அல்லாஹு தாலா தங்களுக்கு வழங்கியுள்ள அருட்செல்வங்கள், அல்லாஹுடைய அந்த அருள் அருள் வழங்கி அல்லாஹுடைய நிஅமத்துகள், அருட்கொடைகள் உங்களிடம் இருக்கக்கூடியதை தாராளமான முறையிலே நன்கொடையாக தந்து இதனுடைய வளர்ச்சிக்கு உதவி செய்யுங்கள். அதற்கு எனவே அப்படிப்பட்டவர்களுக்காக வேண்டி இங்கு அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இன்னும் கியூஆர் ஸ்கேனரும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே எவர்கள் தங்களுடைய அந்த நன்கொடைகளை கொடுத்து அல்லாஹுடைய அருளை, அல்லாஹுடைய கருணை, ரஹ்மத்தை பெற வேண்டும் என்று விருப்பப்படுகிறீர்களோ அவர்களை அதிலே அனுப்பி, அவர்கள் அதிலே தங்களுடைய நன்கொடைகளை அனுப்பி மிக பெரும் கிருபையினை, அல்லாஹ்வுடைய திருப்தியினை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட உயர் பாக்கியத்தை நமக்கு தந்தருள்வானாக. பாருங்கள், இப்பொழுது நாம் இன்ஷா அல்லாஹ் பாடத்திற்குள் செல்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஃபாத்து சுல்தானி சலாஹுத்தீன் அல் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி லில் காலி பஹாயித்தீன் அல் மஅரூஃபி பிஇப்னி ஷத்தாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. பாடத்தின் தலைப்பு நாம் அறிந்தது போன்றுதான், அரசர் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் மரணம், பகுதி ஐந்து, பார்ட் ஃபைவ். அரசர் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் மரணமும் படிப்பினைகளும். அப்ப மரணத்தினால் மரணம் வரைக்கும் உள்ள விஷயங்களை பார்த்துட்டு இந்த அவருடைய அந்த இந்த இவ்வளவு நாள் படித்த அந்த சம்பவங்களுடைய படிப்பினைகள் என்ன என்பதையும் இதில் நாம் காண இருக்கிறோம். பாருங்கள், நாம் ஹஜ்ரத் சலாஹுதீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நோயுற்ற நோய்வாய்ப்பட்ட அந்த நாளிலிருந்து பார்த்து கொண்டிருந்தோம். சரியாக பன்னிரண்டு நாட்கள் நாம் என்பதாக பார்த்தோம். இப்பொழுது அவர்கள் மரணித்து விட்டார்கள், தொழுகையும் வைக்கப்பட்டு விட்டது. பின்பு அவர்கள் அடக்கம் செய்யப்படுவதற்காக வேண்டி எங்கு அவர்கள் நோயுற்றிருந்தார்களோ அதே இடத்திற்கு கொண்டு வரப்பட்டு அந்த தோட்டத்திலே அவர்கள் அடக்கம் செய்யப்படுகிறார்கள். ஒரு சிறிய ஒரு ஒரு சிறிய ஒரு திருநையில் அடிப்படையில் அடக்கம் செய்யப்படுகிறார்கள். உள்ளே இறங்கும் போது அல்லாஹு தஆலாவுடைய கபர்களை வெளிச்சமாக்கி வைப்பானாக. அசருக்கு பிறகு என்ன செய்கிறாங்க, நெருக்கமாக அவர்களை அங்கு அசருடைய தொழுகையிலிருந்து நெருக்கமாக என்ன செய்கிறாங்க, அவங்கள இறக்கி வைக்கிறாங்க. பகலுடைய அந்த பகுதியில் ஹஸ்ரத் அல் மலிக்குல் லாஃபிர் என்று சொல்லப்படக்கூடியவர் உட்கார்ந்து என்ன மக்கள் மக்களுக்கு ஆறுதல் சொல்லி கொண்டிருக்கிறார். அதே போல் மக்களுடைய உள்ளங்களை கொஞ்சம் சார்ந்த போய், ஏன்னா மக்கள் எல்லாம் பரேஷான், குழப்பத்துல, நடுக்கத்துல, திடுக்கத்துல இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி கொண்டிருக்காங்க. ஏன்னா அவங்கெல்லாம் அழுகையிலையும் ஒரு பக்கம், அதாவது அழுகையின் காரணமாக இந்த குழப்பங்கள் இருக்கு, மற்ற குளறுபடி செய்யறது, அதே மாதிரி கொள்ளையடிக்கிறதெல்லாம் என்னது அவங்களுக்கு சிந்தனையிலே வரலை. எந்த யாரை பார்த்தாலும் சரி அந்த உள்ளம் கவலைப்பட்டதாக, கவலை தோய்ந்ததாக இருக்கும். எந்த கண்ணை பார்த்தாலும் அழுது கொண்டே தான் இருக்கும். ஏன்னா அவருடைய இழப்பு யாருக்கெல்லாம் நாடினானு அவங்கள தவிர மக்கள் என்ன செய்றாங்க, அதுக்கப்புறம் வீட்டின் பக்கம் திரும்புறாங்க. இது வரைக்கும் எத்தனையோ முறை திரும்பியிருப்பாங்கன்னா இது போன்ற ஒரு மோசமான சோகத்தோடு ஒரு சுமையை சுமந்த வண்ணமாக திரும்பியது கிடையாது. அந்த அளவுக்கு பெரிய ஒரு சோகத்தோட திரும்புறாங்க. அப்ப சொல்றாங்க, அந்த இரவுல நான் அங்கு இருந்தேன், நானும் காதி அவர்களும் அங்கே தான் தங்கியிருந்தோம். இப்போ அங்கே இருந்து நான் குரானை ஓதணும், இப்போ கவலை இருந்து எங்களுடைய நிலைகளை கொஞ்சம் சரி செய்ய முயன்றோம். இப்போ ஹஸ்ரத் அல் மலிக்குல் அஃதல் இருக்கிறாரு, அவர் தன்னுடைய கடிதங்கள் எழுத ஆரம்பிக்கிறார். யாருக்கு? அவருடைய சிறிய தந்தைக்கும் இன்னும் தன்னுடைய சகோதரர்களுக்கு அனுப்புகிறாரு இந்த மரணத்தினுடைய செய்தியை அறிவித்த வண்ணமாக. இரண்டாம் நாள் ஹஸ்ரத் அவர்கள் அதாவது ஆறுதல் கேட்பதற்காக தாசியத்துக்காக வேண்டி அமர்ந்திருக்கிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் பொதுவாக கதவு ஃபுக்கஹாக்களுக்காக வேண்டியும் உலமாக்களுக்காக வேண்டியும் திறந்து விடப்பட்டுச்சு. வரவங்க வந்து பேசுனாங்க. ஆனால் யாரும் என்னது கவிதையெல்லாம் படிக்கலை. இப்படி அப்போ லுஹருடைய நேரம் வரைக்கும் இப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் மஜ்லிஸ் என்ன செஞ்சாங்க, அன்றைய நாளில் கலைஞ்சு போயிட்டாங்க. அதே மாதிரி இந்த நிலை என்ன செஞ்சு மக்கள் வர்றதும் போகிறதுமா பகல்ல இரவுல வர்றதாக இருந்துகிட்டே இருந்துச்சு. வந்து குரானை ஓதுவாங்க, ரஹமத்துல்லா அலை சலாஹுதீன் ரஹமத்துல்லா அலை உங்களுக்காக வேண்டி துவா செய்வாங்க. அதுக்கு பிறகு என்னது இந்த நிலை முடிந்ததுக்கு பிறகு அல் மலிக்குல் அஃதுல் என்ன செய்கிறாரு, அந்த ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டு தங்களுடைய அந்த சகோதரர்களுக்கும் சிறிய தந்தைக்கும் கடிதத்தை எழுதுறாரு. அப்போ கவிதையோடு எழுதுறாரு. என்ன, எத்தனை வருடங்கள் எல்லாம் கழிந்து விட்டது, ஆனால் அந்த வருடத்திற்கு சொந்தக்காரர்கள் அவர்கள் தன் கனவு கழிந்தது போன்றதான் கழிந்தது என்பதாக ஒரு கவிதை எழுதி சில விஷயங்களை சொல்ல முன்வர்றாங்க. அது சம்பந்தமான விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் நாம் பாடத்திலே இபாரத்துகள் படிக்கும் பொழுது பார்ப்போம். இபாரத்துகளையும் படிப்பினைகளையும் அதிலே நாம் காண்போம். அல்லாஹு தஆலா நமக்கு விளங்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது உள்ளே செல்லலாம், பாடங்களை பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சும்ம வஈத இல தாரி அல்லத்தி ஃபில் புஸ்தானி. பின்பு அவர் வீட்டின் பக்கம் கொண்டு வரப்பட்டார்கள். அல்லத்தி எப்படிப்பட்ட வீடுன்னு சொன்னா தோட்டத்தில் இருக்கக்கூடிய வீடு. வக்கான முத்தமர்ரிதன் பிஹா, அவர் அங்குதான் நோயுற்றவராக ஆகியிருந்தார். வதுஃபின ஃபி சுஃபத்தில் கர்பியத்தி மின்ஹா. கர்பியத்தினா மேற்கு புறம் உள்ள, அப்ப மேற்கு திறனையிலே அவர்கள் மேற்கு புறமுள்ள அந்த திண்ணை பகுதியிலே திண்ணை பகுதியிலே புதைக்க அடக்கம் செய்யப்பட்டார்கள். மின்ஹா அதிலிருந்து அந்த வக்கான நுசூலுஹு ஃபி ஹுஃப்ரத்திஹி, அவருடைய இறங்குதலாக இருந்துச்சு. ஃபி ஹுஃப்ரத்தினா அவருடைய குழியிலே. கத்தசல்லாஹு சிர்ரஹு கதசல்லாஹு ரூஹஹு வநவ்வர ضரீஹஹு, அல்லாஹ் அவருடைய ரூஹை பரிசுத்தமாக்குவானாக, அவருடைய கபரை ஒளிமிக்கதாக்குவானாக. கரீபமின் சலாத்தில் லுஹரி, சலா கரீபமின் சலாத்தில் அஸ்ரி, அஸ்ருடைய தொழுகையிலிருந்து நெருக்கமாகத்தான் இறக்கப்பட்டது. சும்மா நசல ஃபி அஸ்னாய் நஹாரி, பின்பு இறங்கினார். ஃபி அஸ்னாய் நஹாரி பகலுடைய இடையிலே வலதுகுல் மலிக்குல் லாஃபிர், மலிக்குல் லாஃபிர் அவருடைய குழந்தையான மலிக்குல் லாஃபிர் வந்து இறங்கினார். அஸ்ஸன் நாச ஃபீஹி, அவருடைய விஷயத்திலே தாசித் அஸ்ஸன் நாசு ஃபீஹி வசக்கன குலூபன் நாஸ் அஸ்ஸன் நாச ஃபீஹி, அதிலே அவர் மக்களுக்கு ஆறுதல் சொன்னார், இன்னும் மக்களுடைய உள்ளங்களை சாந்தப்படுத்தினார். வக்கான கது ஷகலஹும் புக்காவு அனில் இஷ்திகாலி பின் நஹபி வல் ஃபசாதி, அவருடைய மரணம் மரணமாகி இருந்துச்சு. அவர்களை அழுகை விட்டும் இன்னும் பாராமுகமாக்கி விட்டது. எந்த அளவுக்கு கொஞ்சம்னா கொள்ளையடிப்பது, குழப்பம் ஏற்படுத்துவதனுடைய ஈடுபாடுகளை விட்டும் பாராமுகமாக்கி விட்டது. வமா உஜித கல்புன் இல்லா ஹசீனுன், எந்த உள்ளமும் பெற்றுக்கொள்ளப்படவில்லை. இல்லா ஹசீனுன்னா கவலையானதாகவே தவிர. வலா ஐனுன் இன்னும் எந்த கண்களும் பெற்றுக்கொள்ளப்படவில்லை. இல்லா பாக்கியத்துன் அழுததாகவே தவிர. இல்லா மன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் யாருக்கு நாடானோ அவங்கள தவிர, அதாவது எதுவுமே அழுததாக கவலை உள்ளதாகவே தவிர பெற்றுக்கொள்ளப்படவில்லை. சும்மா ரஜா அன்னாஸ் இலா புயூத்திஹிம், பின் மக்கள் அவருடைய வீடு பக்கம் திரும்பினார்கள். அக்பஹ ருஜூஇன், திரும்புவதில் மிக கெட்ட நிலையில. வலம் யஉத் அஹதும் மின்ஹும் ஃபீ தில்க லைலத்தி இல்லா நஹ்னு, திரும்பவில்லை அஹதுன் ஒருவரும் மின்ஹும் அவர்களிலிருந்து ஃபீ தில்க லைலத்தி அந்த இரவு நேரத்திலே இல்லா நஹ்னு எங்களை தவிர. அதர்னா நாங்கள் ஆதிரானோம், வக்கரானா எனும் ஓதினோம். ஓ ஜத்தத்னா ஹாலம் மினல் ஹுஸ்னி, கவலையிலிருந்து நாங்கள் புதிய ஒரு நிலையை திரும்ப கொண்டு வந்தோம். வஸ்தகல ஃபீ தாலிக்கல் யௌமி அல் மலிக்குல் அஃதல், அந்த நாளிலே ஈடுபட்டார் மலிக்குல் அஃதல் அவர். பி கிதாப் பி கிதாபத்தில் குத்துபி, அதாவது கடிதங்களை எழுதுவதன் பக்கம், இலா அம்மிஹி அவருடைய சிறிய தந்தையின் பக்கம், இஹ்வத்திஹி அவருடைய சகோதரனின் பக்கமும், யுக்பிருஹும் பிஹாதல் ஹாதிஸ் இந்த நிகழ்வை கொண்டு அறிவிக்கக்கூடியவராக. அஃபில் யௌமி சானி இரண்டாம் நாளிலே ஜலசலில் அசாயி ஜுலூசன் ஆமன், அதாவது ஆறுதல் சொல்லக்கூடியவர்களுக்காக வேண்டி பொதுவான அமர்தலாக அமர்ந்தார்கள். திலக உத்லிக பாபுல் கிலாத்தி லில் ஃபுகஹாய் வல் உலமாய், இன்னும் திறந்து வைக்கப்பட்டது கிலாத்துடைய பாபு கோட்டை கதவு ஃபுகஹாக்களுக்காக வேண்டியும் உலமாக்களுக்காக வேண்டியும். தக்கல்லம் முத்தக்கல்லி மூன பேசக்கூடிய வந்து பேசினார்கள். வலம் என்ஷுத் ஷாயிர், எந்தவித கவிதையும் கவிஞர்களும் கவிதை படிக்கவில்லை. சும்மன் ஃபல்லல் மஜ்லிசு ஃபி லுஹரி தாலிக்கல் யோமி, அன்றைய லுஹருடைய நேரத்திலே அன்றைய நாளுடைய லுஹரிலே மஜ்லிஸானது கலைந்தது. வஸ்தமர்ர லஹாலு ஃபி ஹதூரின் நாசி, மக்கள் ஆஜராகக்கூடிய நிலை என்பது தொடர்ந்து கொண்டே இருந்துச்சு. புக்கரத்தன் வாஷியத்தன், காலையிலும் மாலையிலும் வந்து கொண்டே இருந்தார்கள். கிராத்தில் குர்ஆனி துவாய் துவா நடப்பது, குர்ஆனுடைய ஓதுதல் லஹு அவர்களுக்காக வேண்டி ரஹமத்துல்லாஹி அலைஹி. வஷ்தகலல் மலிக்குல் அஃதல் பி தத்பீரி அம்ரிஹி, மலிக்குல் அஃதல் வந்து ஈடுபட்டார் பி தத்பீரி அம்ரிஹினா இந்த விஷயங்களை ஒரு ஆராய் நிர்மாணிப்பதன் பக்கம், முராசலத்தி இஹ்வத்திஹி அவருடைய சகோதரர்களுக்கு அனுப்புவதன் பக்கம், அம்மிஹினும் அவருடைய சிறிய தந்தை சகோதரர்களுக்கு கடிதங்கள் அனுப்புவதன் பக்கம். ثم انقضت تلك السنون وأهلها وكأنها وكأنهم أحلام. பின்பு இன்கலத், இன்கலா இன்கலு அப்படின்னா கழிந்து விட்டது, இன்கலத் கழிந்து விட்டது, தில்க சினூனு அந்த வருடங்கள், சனத்துன் என்பதுக்கு பன்மை சினூன், அந்த வருடங்கள் எல்லாம் கழிந்து விட்டது. அஹ்லுஹா அந்த வருடத்தை சார்ந்தவர்களும், ஃபக அன்னஹா அந்த வருடமும் சரி, வக்க அன்னஹும் அவர்களெல்லாம் அஹ்லாமுன் ஒரு கனவை போன்று கழிந்து விட்டது. அப்ப அந்த வருடத்தை சா அந்த வருடத்தில் வாழ்ந்தவங்களும் சரி, அந்த வருடங்களும் சரி, கனவை போன்று அவர்களுக்கு கழிந்து விட்டது. அல்ஹம்துலில்லாஹ். ஹஸ்ரத் சுல்தான் சலாஹுத்தீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய அந்த வாழ்க்கையின் இறுதி கட்டங்கள், அதிலே மிக பெரும் படிப்பினைகள் நமக்கு அடங்கியிருக்கின்றன. அவர்களுடைய வாழ்க்கையே ஒரு அழகிய படிப்பினை தான். அதிலிருந்து சில படிப்பினைகளை இந்த பாடங்களுக்கு தோதுவான முறையில் நாம் எடுத்து இங்கு கொண்டு வந்திருக்கின்றோம். இதை முடிந்தளவு நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அது நம்முடைய வாழ்க்கையை தீனுடைய வாழ்க்கையாக, அல்லாஹுடைய திருப்தியை ஈட்டித்தரக்கூடிய வாழ்க்கையாக மாற்ற ஒரு வாய்ப்பு இருக்கிறது, காரணமாக அமையும். வாருங்கள், அந்த அடிப்படையிலே நமக்கு கிடைத்த படிப்பினைகளை இதிலிருந்து பெற்றுக்கொள்வோம். முதலாவது விஷயம், நோய் வந்தால் மருத்துவம் செய்வது. பொதுவாக நம்முடைய பெரியார்களும் சரி, நம்முடைய முன்னோர்களும் சரி, நோய் வந்தால் மருத்துவம் செய்வது என்பது சுன்னத்தில் கட்டுப்பட்டது. இந்த அடிப்படையில் இங்கே பார்த்தோன்னு சொன்னால் அவர்களுக்கு பலவிதமான மருத்துவம், மருத்துவர்கள் என்னென்ன விஷயத்தை கருதுகின்றார்களோ அவ்வாறெல்லாம் மருத்துவம் செய்து அவர்களை குணப்படுத்த முயற்சி செய்கிறார்கள். குறிப்பாக ரத்தம் குத்தி எடுக்க முயற்சி செய்தார்கள். அப்புறம் அந்த ஹொக்கன் என்று சொல்லப்படக்கூடிய பின்துவார மருந்து, இதுபோன்று பல விஷயங்களை கையாண்டு அவர்களை குணப்படுத்துவதற்கு முயற்சி செய்கிறார்கள். எனவே நோய் வந்துவிட்டால் தன்னை குணப்படுத்துவதற்காக உரிய முயற்சியில் இறங்க வேண்டும். இது ஈமானுக்கோ அல்லது யக்கீனுக்கோ மாற்றமான விஷயம் கிடையாது. மாறாக ஈமானுக்குள் கட்டுப்பட்ட விஷயம்தான். நம்பிக்கை, தவக்குல் அல்லாஹ்வின் மீது இருக்க வேண்டும். ஆனால் முயற்சி நம்முடைய புறத்திலிருந்து பொதுவான அஸ்பாபுகளின் மூலமாக பயன்படுத்தப்படுவது, செய்யப்படுவது என்பது இயற்கைதான். இரண்டாவது விஷயம், காளியின் பேணுதல். காளி காளி என்றால் காலிக்கு சொல்றது. அதாவது இங்கு நாம் ஹஸ்ரத் காலி அல் ஃபாதில் அவர்களுடைய சம்பந்தமாக வந்தது. அதேபோல் இந்த கட்டுரை ஆசிரியரும் ஒரு காலியாகத்தான் இருக்கிறார்கள். அதிலே அவர்கள் குறிப்பிடும் பொழுது காதில் ஃபாதில் அவர்கள் அரசவைக்கு சென்றாலும் பொதுவாக அங்கு உணவருந்தக்கூடிய பழக்கம் இல்லாதவர்களாக இருந்தார்கள். அங்கிருந்து போன வேலையை முடித்துவிட்டு விரைவாக கிளம்பி விடுவார்கள். உணவிற்காக எதிர்பார்ப்பதோ அல்லது அங்கு உணவருந்துவதோ அவருடைய பழக்கத்திலிருந்து கட்டுப்பட்டதல்ல என்பதாக சொல்லப்பட்டது. உண்மையிலேயே அது சிறந்த ஒரு விஷயம்தான். பொதுவாக காதியினுடைய அந்த சிஃபத்துகளில் தன்மைகள் வரும் பொழுது பிறருடைய அதாவது ஹதியாக்களை கூட மிக வற்புறுத்தலுக்கு பிறகு அதுவும் வழக்கமாக கொடுப்பவர்களிடமிருந்தால் ஏற்றுக்கொள்வார்கள், இல்லை என்றால் அதை கூட தவிர்த்து கொள்வார்கள் என்று சொல்லப்படக்கூடிய அளவிற்கு காதி என்பவர் ஒரு பேணுதலுடையவராக இருப்பது மிகச்சிறந்ததாக இருக்கிறது. அதேபோல் மூன்றாவது விஷயம் அதிகாரத்திலும் அடக்கம். இது ஹஸ்ரத் சுல்தான் சலாஹுத்தீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பார்த்தோமே என்றால், அதாவது மிக பெரும் அதிகாரம், அவர்களுடைய அதிகாரம் அல்ஹம்துலில்லா அரசராக இருக்கிறார்கள். அதுவும் பேரரசர், வீரம் கொண்ட அரசர், மக்களால் முழுமையாக உள்ளத்தால் நேசிக்கப்படக்கூடிய ஒரு அரசர். அப்படிப்பட்ட அரசருக்காக எதையும் செய்ய துணிந்திருக்கிறார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னால் நம்ம பார்க்குறோம், தன்னை கூட அந்த அரசருக்காக வேண்டி அர்ப்பணித்து விட்டு அவர்கள் காப்பாற்றப்பட வேண்டும், அவர்கள் ஆரோக்கியம் அடைய வேண்டும் என்ற எண்ணம் ஒவ்வொரு மனிதருடைய உள்ளத்திலும் இருந்தது. குறிப்பாக என்னுடைய உள்ளத்திலும் இருந்தது. ஏதோ பகட்டுக்கோ பொய்யுக்கோ அல்ல, உண்மையில் இருந்தது என்பதாக சொன்னார் அல்லவா காதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அப்படிப்பட்ட அரசராக இருந்து அதிகாரத்தில் இருக்கும் பொழுது கூட நோய்வாய்ப்பட்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு சரியான முறையிலே தண்ணீர் முன்னும் பின்னுமாக கொடுக்கப்படுகிறது. அதை பார்த்துவிட்டு கோவப்படவோ அல்லது கொந்தளிக்கவோ அல்ல, மாறாக சுபஹான் அல்லாங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு கொஞ்சம் சரியா கொண்டு வந்தா நல்லா இருக்குமேங்கிற வார்த்தையை மட்டும் சொல்றாங்கன்னு சொன்னா அவங்களுடைய அடக்கத்திற்கு எவ்வளவு பெரிய பணிவு, எவ்வளவு அகலாக்குடைய உச்சக்கட்டத்தை அதுல காண்பிக்கிறார். அதனாலதான் மூ நாலாவது விஷயமா நம்ம கொண்டு வந்திருக்கோம், முஸ்லிம்களின் முஸ்லிமின் வீழ்ச்சிக்கு காரணம் என்ன என்று பார்க்கும் பொழுது பொதுவாக ஹஸ்ரத் காலி அல் ஃபாதில் அவர்களே அதில் சொல்றாங்க, பாருங்க எவ்வளவு பெரிய குணம் என்று சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னைக்கு முஸ்லீம்கள் வந்து இந்த குணத்தை இழந்ததுனால தான் வீழ்ச்சி அடைகிறாங்க. குணத்துடைய விஷயத்துல முஸ்லீம்கள் எவ்வளவு பின்தங்கி இருக்கிறோம். பொதுவாக நம்முடைய நடைமுறை, பழக்க வழக்கங்கள், முஆமலாத், முஆஷரா என்று சொல்லப்படக்கூடிய அனைத்து விஷயத்திலையும் நாம் பின்தங்கி இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அதன் காரணமாகத்தான் இஸ்லாத்தின் பக்கம் மக்கள் வருவதும் தடையாக இருக்கிறது. இஸ்லாத்திற்குள் வந்தவர்கள் கூட இஸ்லாத்தை பார்த்துவிட்டு, இஸ்லாமியருடைய நடைமுறைகளை பார்த்துவிட்டு விரண்டோடக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாமல் முஸ்லிம்கள் தங்களுக்கு மத்தியில் கூட அந்த அஹ்லாக் குணங்களை பேணி வாழ்தல் என்பது சுத்தமாக இல்லாமல் ஆகிவிட்டது. அதனால்தான் அந்த விஷயத்தை சொல்றாங்க. இது இருந்துச்சுன்னு சொன்னா முஸ்லிம்கள் உயர்வை அடைவார்கள், வீழ்ச்சி விட்டு பாதுகாக்கப்படுவார்கள் என்று வீழ்ச்சிக்கு காரணம் இதுதான் என்பது அதில் தெளிவாக சொல்லப்படுகிறது. அடுத்ததாக இன்னும் சில படிப்பினைகள் இருக்கிறது பாருங்கள். ஐந்தாவது, அரசராக வாழ்ந்தாலும் அல்லாவிற்காக வாழ்ந்தார். அப்ப அவருடைய வாழ்க்கை இருக்குது, அரசனாக இருந்தாலும் அல்லாவை முன்வைத்து அல்லாவுடைய திருப்தியைத்தான் அவர்கள் முன்வைத்து வாழ்ந்தார்கள் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு உதாரணம். ஏன்னு சொன்னா எல்லா நிலையிலையும் அவங்க வந்து என்னது அல்லாவுடைய ஒரு முழு அடிமையாக வாழ்ந்தாங்க. கட்டளைகளை பேணி, என்ன சட்டங்களை மதித்து, மக்களுடைய அந்த குறைகளை நீக்கக்கூடிய விஷயத்திலேயும் எந்த அளவுக்கு ஒவ்வொரு பேணுதலையும் முன்வைத்து வாழ்ந்தார்கள். அதனாலதான் அவர்களுடைய மரணம், அவருடைய நோய்வாய்ப்பட்டிருக்கும் பொழுது மக்களெல்லாம் பயத்திலும் பீதியிலும் ஆகிவிட்டார் என்ற அளவுக்கு என்னன்னா, வியாபாரிகள் தங்களுடைய பொருட்களை கடைவீதியிலிருந்து வீட்டுக்கு இடம்பெயர்ச்சி செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டு விட்டது. ஏன்? அரசருடைய இழப்பு இருக்கிறது, அநியாயக்காரர்களுடைய ஆட்டம் அதிகரித்து விடும் என்ற அச்சத்திலே மக்கள் எல்லாம் தங்களுடைய பொருட்களை இடம்பெறுத்துவதை பார்த்தோம். எனவே இவர்கள் அரசராக வாழ்ந்தாலும் அல்லாவிற்காக வாழ்ந்தார் என்றால் ஒவ்வொரு விஷயத்திலையும் சரியான முறையில அல்லாஹ்வுடைய அடிமையாக வாழ்ந்ததுனால தான் அல்லாஹு தாலா அவர்கள் இருக்கும் வரைக்கும் முழு நிலைகளை என்ன செஞ்சான், பாதுகாத்தான். அவருடைய உள்ளம், அவருடைய தொடர்பு அல்லாஹ்வுடன் சரியாக இருந்தது. சொல்றாங்கல்ல, மன் அஸ்லஹ மா பைனஹு வ பைனல்லாஹி அஸ்லஹல்லாஹு பைனஹு வ பைன ஹல்கிஹி. யார் தனக்கும் தன் ரப்புக்கும் உள்ள தொடர்பை சரியாக்கி வைப்பாரோ அல்லாஹ் அவருக்கும் அவருடைய அடியார்களுக்கும் அடிமைகளுக்கும் உள்ள தொடர்பை அல்லாஹ் சரியாக்கி வைப்பான். இவர் தன்னுடைய எஜமானோடு சரியாக இருந்தார்கள். மக்களெல்லாம் தன்னுடைய எஜமானுக்கு, அரசருக்கு சரியான முறையில் கட்டுப்பட்டு வாழ்ந்தார்கள் என்பதை நாம் ஒரு அழகிய முன்மாதிரியின் மூலமாக பார்க்கிறோம். அடுத்ததாக எளிமைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கினார்கள். இது மிக பெரும் ஒரு அழகான ஒரு முன் உதாரணம். ஏனென்றால் அவருடைய வாழ்க்கை நினைத்தால் இவ்வளவோ படோடாபமாக வாழ முடியும். மிகவும் செழிசெழிப்பான சொகுசான வாழ்க்கையை தன் வாழ்க்கையாக ஆக்கி கொள்ள முடியும். ஆனால் அதையெல்லாம் அவர்கள் பொருட்படுத்தாது மிகவும் எளிமையாக சாதாரணமான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் என்பது நமக்கு தெரிவது அவருடைய இறுதி நேரத்திலே பார்க்கிறோம். இறந்ததற்கு பின்பாக அவர்களை தஜ்ஹீஸ், அவர்களை அடக்கம் செய்வது, கஃனிடுவது, இது போன்ற விஷயங்களுக்காக வேண்டி அவர்களிடம் எந்தவித பொருளும் இல்லாத நிலையில் இருந்தது. அவ்வளவு பெரிய அரசர், ஆனா அவங்களுக்கு தஃபன் கஃபன் செய்யறதுக்கு கூட சரியான ஏற்பாடு இல்லை. காலி அல் ஃபாதில் தான் என்ன செய்றாங்க, ஹலாலான பொருளை கொண்டு வந்து ஹலாலான முறையில ஹராம் கலந்து விடாதபடி என்ன செய்றாங்க, அவர்களுக்குரிய அந்த விஷயங்களை நிறைவேற்றுறாங்க. ஹஜ்ரத் காலி பஹாவுத்தீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லும்போது, நாங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு பொருளாக இருந்தாலும் சரி அதை கடன் வாங்கி செய்ய வேண்டிய நிலைதான் இருந்தது. அந்த அளவிற்கு தன்னுடைய தனக்குன்னு சொல்லி எதையுமே என்ன செய்யல, அவர்கள் பெரிய சேமிப்பாக பின்னாடி வச்சுக்கொள்ளணுங்கிறதுக்காக வேண்டிய அவங்க எந்த விதமான ஆசையும் படவில்லை. எளிமையாக வாழ்ந்தார்கள், எளிமையாகவே சென்றார்கள். இது மிகப்பெரிய ஒரு உதாரணமாக இருக்கிறது.
அது இந்த இடத்துல ஜனா அந்த இந்த ஜிஹீஸுடைய விஷயத்துல தெளிவான முறையில் அந்த விஷயம் பேசப்பட்டது. இது அல்லாஹு தாலா அவர்களுக்கு வழங்கிய பெரும். ஆனால் இன்றைய அரசர்களை நாம் பார்க்கிறோம் எவ்வளவு தூரத்துக்கு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு என்னது அவர்கள் மிகவும் பேணுதலாக இருந்தார்கள். அதே போல் இன்னும் சில விஷயங்களும் இருக்கிறது. அதாவது அல்லாஹ் அரசராக வாழ்ந்தாலும் அல்லாஹ்விற்காக வாழ்ந்தாலும் என்ப விஷயத்துல குர்ஆனுடைய ஆயத்துகள் மயக்க நிலையில ஓதப்பட்டாலும் என்ன செய்றாங்க, அவனுடைய முகம் மலர்கிறது. அதே மாதிரி நீங்க சொல்றது சரி என்கிறார்கள். இது போல அவங்களுடைய முகம் மலர்கிறது, புன்னகைக்கிறார்கள். என்ன தன்னுடைய ரப்புட்ட என்ன செய்றாங்க, தன்னை ஒப்படைக்கிறாங்கன்னு சொல்லி என்னது உன் இறுதி கட்டம் கூட எப்படிப்பட்ட நிலையில இருந்துச்சுன்னு சொன்னா அந்த ஆயத் குர்ஆனுடைய ஆயத்தை கேட்டோம் நம்ம லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல் தூ என்ற அந்த வார்த்தையை கேட்ட நிலையிலே தான் என்ன செய்றாங்க, முகம் மலர்ந்து புன்னகைத்து அப்படியே தன் ரப்பிடம் சென்று விடுகிறார் என்று சொல்றாங்கன்னு சொன்னா எந்த அளவிற்கு என்னது அவர்கள் அல்லாஹ்வுடைய குர்ஆனுடைய தொடர்போடு இருந்திருப்பார்கள். அது மட்டுமல்லாமல் மக்கள் எல்லாம் என்ன செய்றாங்க, தங்களை அர்ப்பணிக்கவும் தயாராகிவிட்டார்கள். பாருங்கள், அது மட்டுமல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கையில பார்த்தோன்னு சொன்னா மிக பல படிப்பினைகள் அடங்கியிருக்கிறது. அல்லாஹு தாலா இவைகளை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே சரியான முறையில் கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தை தர வேண்டும். அதேபோல் ஆறுதல் கூறும் கூறுதல் நற்செயலாகும். ஒரு மோமினுக்கு மோமின் செய்ய வேண்டிய சில விஷயங்கள்ல முக்கியமான ஒரு விஷயம் அவருக்காக வேண்டி ஆறுதல் சொல்லுதல். இங்கு ஹஜ்ரத் சலாஹுத்தீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இறந்ததற்கு பின்பாக அரசருடைய மகன்களாக இருந்தாலும் என்ன செய்றாங்க, தன்னுடைய மக்களின் பக்கம் என்ன செய்றாங்க, அதாவது அழுத வண்ணமாக ஆறுதல் தெரிய வண்ணமாக பெரும் இழப்பை ஈடு செய்வதற்காக வேண்டி மக்களை நோக்கி செல்வதை பார்க்கிறோம். மக்களும் அவர்களுக்கு ஆறுதலாக இருக்கிறார்கள். அதே போல் அதிலே சிலர் என்ன செய்றாங்க, இப்போ மலிக்குல் லாஃபிர் இது போன்றவங்கெல்லாம் என்ன செய்றாங்க, மக்களுக்கு சில விஷயங்களை ஆறுதல் சொல்லி அவங்கள சமாதானப்படுத்துறாங்க. சிலர் மக்கள் என்ன செய்றாங்க, அந்த அரசருடைய மகன்களுக்கு என்ன செய்றாங்க, ஆறுதல் சொல்றாங்க. ஏன்னா எல்லோரும் பரவலாக சொன்ன மாதிரி எல்லாரும் கவலையில் இருக்காங்க, எல்லாரும் அழுது கொண்டு இருக்கிறாங்க. ஏதோ வீட்டுக்கு திரும்பும்போது கூட பெரும் இழப்போடு பெரிய ஒரு கை சேதத்தோடு திரும்புவதை நாம் பார்க்கிறோம். அந்த அளவிற்கு என்னது அவர்களுடைய நிலை, அவங்களுடைய பிரியம், அவங்களுடைய அந்த பாசம் இருந்தது. அப்ப அதனால என்னது எல்லாரும் நினைச்சாங்க அவங்களுக்கு ஆறுதல் சொல்றது. பொதுவா நாமளும் என்னது ஒரு இழப்பு விஷயத்துல பிறருக்கு முஸ்லீமுக்கு முஸ்லீம் ஆறுதலாக இருப்பது, பொதுவாக ஒரு மனிதநேயம் என்ற அடிப்படையில ஒருத்தருக்கு துன்பம் ஏற்படும் போது ஆறுதலாக இருக்கிறதுங்கிறது மிக ஒரு நல்ல ஒரு காரியம், நல்ல ஒரு செயலாக இருக்கிறது. அதே போல அவங்க இழப்பிற்கு பிறகு குர்ஆன் ஓதுறது, அவங்களுக்காக என்ன செய்யறது, கராத் துவா செய்யறது, இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அல்லாஹு தாலா அவருடைய வாழ்க்கையை நமக்கு ஒரு அழகிய எடுத்துக்காட்டாக ஆக்கி வைப்பானாக. நம்முடைய வாழ்க்கையிலையும் நல்ல குணங்களையும் நல்ல பண்புகளையும் நல்ல பண்பாடுகளையும் தந்து அவனுக்கு திரு அவனுடைய திருப்பொருத்தத்தோடு வாழ்ந்து அவன் திருப்பொருத்தத்தோடு மரணிக்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. அல்லாஹு தாலாவுடைய அந்த அருள் என் நிலையிலும் நம்மோடு இருக்க அல்லாஹ் கிருபை செய்வானாக. அல்லாஹு தாலா நம்மை பொருந்திக் கொள்வானாக. இஹ்லாஸையும் தக்வாவையும் இஸ்திஹ்லாஸையும் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.